அபிராமி பட்டர் இயற்றிய அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய தொண்ணூற்றி ஐந்தாவது பாடலில் என்ன சூட்சமமான விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அந்த பாடலை ஒரு தடவை பாடுறேன், நீங்கள் கேளுங்க. நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேனும் இல்லை, உனக்கே பரம் எனக்குள்ளவெல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன், அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமலமே. இந்த பாடலில் என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது லா ஆஃப் சரண்டரிங். இந்த லா ஆஃப் சரண்டரிங் மட்டும் இல்லை, இதில் நான் அட்டாச்மெண்ட்டும் இருக்குது. இந்த லா ஆஃப் சரண்டரிங்னா என்ன அப்படின்னா, இறைவனிடம் முழுமையாக சரணடைகிறது தான் law of surrendering. நான் அட்டாச்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, பற்றற்ற நிலை. இப்போ நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலையில் ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கக்கூடாது, அந்த ரிசல்ட்டை எதிர்பார்த்து அந்த வேலையை செய்யக்கூடாது. அதுதான் பற்றற்ற நிலை, நான் அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த பாடலில் இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, நான் செய்யக்கூடிய கர்ம வேலையில் ஏற்படக்கூடிய நன்மைகளாக இருக்கட்டும் தீமைகளாக இருக்கட்டும், எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது, உனக்கே பரம், உன்கிட்டே ஒப்படைச்சிட்டேன் அப்படின்றார். இதுதான் வந்து நான் அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த வரி பார்த்திங்கன்னா, எனக்குள்ளவெல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன். அன்றே உனதென்று அழித்து விட்டேன்னா என்ன அப்படின்னா, நான் என்னைக்கு என்னையவே நான் உன்கிட்ட முழுமையாக சரணடைந்தனோ அன்றைக்கே நான் எனக்குள்ளது எல்லாமே உணர்ந்த உனதென்று நான் அழித்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம நான் அட்டாச்மெண்ட் வந்து எப்போ வரும் அப்படின்னா, நம்ம முழுமையாக இறைவனிடம் சரணாகதி அடையும் போது தான் இந்த நான் அட்டாச்மெண்ட் நம்மளுக்கு வரும். பொதுவாக வந்து பிஸ்னஸ்மேன்லாம் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருக்கிற பிஸ்னஸ்மேன்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களோட பிஸ்னஸ் வந்து எப்படி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியுது அப்படின்னா, அவங்க ஒருபோதும் அவங்களுடைய பிஸ்னஸில் ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய வேலையை வந்து எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக செய்ய முடியும் அப்படின்றத தான் பார்ப்பாங்க. அந்த ப்ராசஸை வந்து என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. ரிசல்ட்டை நினச்சி யோசிக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த ரிசல்ட்டை யோசிக்கவே மாட்டாங்க. அது ஏன்னா ஆல்ரெடி இறைவனிடம் சரணாகதி அடைஞ்சிட்டதுனால தான் அவங்களால இந்த பிஸ்னஸை சிறப்பாக செய்ய முடியுது. நான் அட்டாச்மெண்ட் இல்லாமல் அவங்களோட பிஸ்னஸை சிறப்பாக செய்ய முடியுது. அந்த ரிசல்ட் வந்தாலுமே அதில் வந்து நன்மை ஏற்பட்டாலும் அவங்க ரொம்ப ஹைப்பராகி இருக்கவும் மாட்டாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபெயிலியர் ஆச்சுனாலும் அவங்க சோர்ந்து போகவும் மாட்டாங்க. அடுத்து போகலாம், அடுத்து இதை விட பெஸ்ட்டாக எப்படி பண்ணலாம், இதை விட பெஸ்ட்டாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் பண்ணிகிட்ருப்பாங்க. இப் அது எப்படி முடியுது அப்படின்னா, நம்ம எப்போ வந்து நான் அட்டாச்மெண்ட்டோட ஒரு வேலையை செய்து, அதுவும் இறைவனுடைய இறைவனிடம் முழுமையாக நம்மளை சரணடைந்து ஒரு வேலையை செய்யும்போது நான் அட்டாச்மெண்ட் இல்லாமல் செய்கிறோமோ, அன்னைக்கு நம்ம மனதில் வந்து ஒரு மன உறுதி வந்து ஏற்படும். மன உறுதி ஏற்படும் போது நம்ம செய்யக்கூடிய வேலையில் நல்ல சிறப்பாக செய்ய முடியும். அதனால தான் அவங்க எல்லா பெரிய பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் வந்து இன்னுமே அவங்களுடைய பிஸ்னஸை சூப்பராக கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போது நம்ம இந்த பாடலை நம்ம தினமும் பாடி வரும்போது இந்த கருத்துக்களை, அந்த பாடலில் உள்ள கருத்துக்களை முழுமையாக நம்ம புரிஞ்சு அந்த பாடலை தினமும் பாடுவாங்க. இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு இன்டர்வியூக்கு அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறேன், என்னுடைய பெஸ்ட்டை நான் கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். என் வேலை என்னன்னா என்னோடய வேலை செய்வது தான் என்னுடைய வேலை, அது என்னோடய பெஸ்ட்டை நான் சிறப்பாக கொடுக்க போகிறேன், மீதி எல்லாம் இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு நான் வந்துடணும். இப்படி இந்த மனநிலையில் நம்ம இருக்கும்போது நம்ம மனதில் வந்து மன உறுதி ஏற்படும். ஏன்னா நம்ம ரிசல்ட்டை பற்றி யோசிக்கவே இல்லை, இறைவன் மேலே நம்ம பாரத்தை போட்டு நம்மளோட பெஸ்ட்டை நம்ம கொடுத்துருவோம். இப்போ அந்த இதில் வந்து நம்மளுக்கு வேலை கிடைச்சாலும் சரி கிடைக்கலாட்டியும் சரி, அது ஒருபோதும் நம்மளை பாதிக்காது. அந்த ரிசல்ட் வந்து நம்மளை ஒருபோதும் பாதிக்காது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி இறைவனிடம் சரணாகதி அடைந்துட்டோம். அதுவும் நான் அட்டாச்மெண்ட்டோடு நம்ம அந்த வேலையை செய்கிறோம் அப்படின்றப்போ அந்த ரிசல்ட்டுனால நம்மளுக்கு வந்து எந்த விதத்துலேயும் நம்ம மனதில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. நன்மை நடந்தாலும் பாதிப்பு ஏற்படாது, தீமை நடந்தாலும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. மனதில் ஒரு உறுதி ஏற்படும். மனதில் உறுதி ஏற்படும் போது இது கிடைக்கலாட்டி கூட அடுத்தது போகலாம், அடுத்து மூவ்மெண்ட் பண்ணி வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் வந்து நம்மளுக்கு உருவாகும். ஸோ இந்த பாடலை தினமும் பாடிவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.